Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டாப் 10 summer health tips அதான் பார்க்க போகிறோம். வெயில்னாலே வீட்டை விட்டு வெளியே போக உங்களுக்கு பயமாக இருக்கா? சன்னுன்னு சொன்னாலே வந்து உங்களுக்கு வந்து மயக்கம் வருதா? ஆனால் சில்லுன்னு நம்ம வீட்டிலையே ஈஸியாக ஃபாலோ பண்ணுற மாதிரி 10 சூப்பர் கூல் summer tips நான் சொல்ல போகிறேன். செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்கள் பாடிக்கும் உங்கள் ஸ்கின்னுக்கு அப்புறம் உங்கள் மைண்டுக்கும் வந்து ஃபுல் ரிலீஃபாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். டிப் நம்பர் 1, தண்ணி. நம்ம பாடியோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டே வந்து தண்ணி தான். தண்ணி குடிக்காமல் இருந்தால் சம்மரில் நம்மளால் சர்வே பண்ண முடியவே முடியாது. தினமும் மினிமம் 8லேருந்து 10 கிளாஸ் அளவு வந்து தண்ணி குடிங்க. சுத்தமாக தண்ணி குடிக்க போர் அடிக்குதா? பரவாயில்ல, ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக லெமன் ஸ்லைஸ் இல்லை மின்ட் லீவ்ஸ் இல்லை ஜீரகம் இதெல்லாம் போட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ரெஃப்ரெஷிங். தண்ணி குடிக்காமல் இருந்தால் டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க, ஹெட் பெயின் வரும், அப்புறம் டைஜஷன் ப்ராப்ளம் கூட ஸ்லோவாகும். ஸோ தண்ணி வந்து நீங்கள் வந்து நிறையா குடிங்க, ஓகேவா? டிப் நம்பர் 2, சம்மரில் ஃப்ரூட்ஸு நிறைய சாப்பிடுங்க. ஐஸ்கிரீமை விட இந்த சீசனில் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தி. வாட்டர்மெலன் சாப்பிடலாம், குக்கும்பர் சாப்பிடலாம், ஆரஞ்சு எல்லாமே ரொம்ப ஜூஸி, ரொம்ப கூலிங். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸ் சாப்பிட வேண்டாம். நீங்கள் சப்போஸ் ஃப்ரூட் சாலட் செஞ்சு சாப்பிடுங்க, அதில் ஹனி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து டேஸ்ட் அண்டு ஹெல்த்தி ரெண்டும் சேம் பிளேஸில் வந்து கிடைக்கும். டிப் நம்பர் 3, ஃப்ரை ஃபுட்க்கு கொஞ்சம் பிரேக் கொடுங்க. நம்ம வீட்டில் இந்த வெயில்லையும் பஜ்ஜி போண்டா அப்படின்னு சாப்பிடுவீங்க. ஆனால் சுத்தமாக இதை வந்து அவாய்ட் பண்ணுங்க. சம்மரில் ஆயில் ஃபுட் வந்து ரொம்ப ஹீட்டை ஜென்ரேட் பண்ணும். ஸோ கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதுக்கு பதிலாக லெமன் ரைஸ், கர்ட் ரைஸ் இந்த மாதிரி வந்து லைட்டான மீல் வந்து எடுக்க ட்ரை பண்ணுங்க. அதுதான் வந்து டைஜஸ்டுக்கு ரொம்ப ஈஸி, பாடி ஹீட் வந்து குறைக்கும், ஓகேவா? டிப் நம்பர் 4, மோர் அப்புறம் நன்னாரி சர்பத். இதுதான் வந்து சம்மரோட கிங்கு. ஒரு கிளாஸ் மோரில் தாளிச்ச ஜீரகம் அப்புறம் கருவேப்பிலை எல்லாத்துலேயுமே டேஸ்ட் இருக்குது. ஒரு கிளாஸ் மோர் குடிச்சிங்கன்னா வேற லெவலில் வந்து கூலிங் ஃபீல் கிடைக்கும். நன்னாரி சர்பத் கூட செம்ம ரெஃப்ரெஷிங். ஸ்ட்ரீட்டில் வாங்காமல் வீட்டிலையே வந்து நீங்களே ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்க. டிப் நம்பர் 5, rasam plus curd rice. இது ரொம்ப பழசு தான், ஆனால் இது வந்து ரொம்ப பவர்ஃபுல். இதுதான் வந்து உங்கள் டம்மிக்கு தெரியாத ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி. ரசம் வந்து நம்ம பாடியை வந்து லைட்டாக ஆக்கும். கர்ட் ரைஸ் ஆட் பண்ணிங்கன்னா அது டைஜஸ்ட்க்கு ரொம்ப பூஸ்ட்டு. ஓகே, ஆஃப்டர்நூன் வந்து இந்த மீலை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. summer ஸ்லீப்பும் வராது, ஸ்டொமக்கு ஹெவியாகவும் ஆகாது.
Tip number 6, cotton dress. Cotton dress தான் வந்து cooling boss. Dark colour synthetic dress இதெல்லாம் summer இல் வேண்டாம். ரொம்ப லூஸாக காட்டன் ட்ரெஸ்ஸாக லைட் கலரில் வந்து ட்ரெஸ்ஸை வியர் பண்ணுங்க. பாடி ப்ரீத் பண்ணும், ஸ்வெட்டெல்லாம் அப்சர்வ் பண்ணும், ஸ்கின் ரேஷஸை வந்து அவாய்ட் பண்ணும். ப்ளஸ் உங்களுக்கு சூப்பர் கம்ஃபர்டபுளாக இருக்கும். Tip number 7, sunscreen. Sunscreen இல்லை ஆலோவேரா, இவங்க தான் வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து காப்பாற்ற போகிறவங்க. சன்னுக்கு முன்னாடியே வந்து நம்ம ஸ்கின்னை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். சன்ஸ்க்ரீன் இல்லைன்னா பரவாயில்ல, ஆலோவேரா ஜெல் வந்து அப்ளை பண்ணுங்கள். கூல் எஃபெக்ட், அப்புறம் வந்து உங்களோட ஸ்கின்னை வந்து ரொம்ப வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸ், அப்புறம் உங்கள் ஹேண்ட், அப்புறம் வந்து உங்கள் கழுத்து, இந்த இடத்துல எல்லாமே வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணுங்கள். ஓகேவா? Tip number 8, home sweet home. 12 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் சன்னோட பீக் ஹவர்ஸ். அந்த டைமில் தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. உங்கள் வீட்டிலே வந்து ஸ்டே பண்ணுங்க. வெளியே போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தலையில் வந்து ஒரு கேப் இல்லை அம்பர்லா இது எல்லாமே வந்து யூஸ் பண்ணுங்க. அப்புறம் சன்ஸ்ட்ரோக் அவாய்ட் பண்ண இது ரொம்ப முக்கியம். டிப் நம்பர் 9, மண்பானையில் தண்ணி வச்சு குடிங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து நீங்கள் தண்ணி எடுத்து குடிச்சிங்க அப்படின்னா வந்து அந்த டைமில் வந்து உங்களுக்கு கூலாக இருக்கும். ஆனால் உங்கள் தொண்டைக்கு அது ரொம்பவே கடுப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மண்பானையை சூஸ் பண்ணுங்கள், அதுதான் சூப்பர் சாய்ஸ். இது கொஞ்சம் ஓல்டு ஸ்டைல் தான், பட் வந்து நம்ம ஹெல்த்துக்கும் நல்ல ஒரு கூலிங்காக இருக்கிறதுக்கும் வந்து மண்பானை சூப்பர் டிப்ஸ். ஓகேவா? டிப் நம்பர் 10, குளிக்கணும். ஒரு நாளைக்கு 2 தடவை குளிக்கணும். காலையிலையும் அப்புறம் வந்து ஈவினிங்கும் 2 டைம் வந்து குளிங்க. அப்போ தான் உங்கள் பாடி வந்து ஹீட்டை வந்து குறைக்கும். உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் வந்து 2 டைம் குளிக்க வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த 10 டிப்ஸை வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்கள் பாடிக்கு கூலாக இருக்கும், உங்கள் ஸ்கின்னுக்கு க்ளோவாக இருக்கும், உங்கள் மைண்டுக்கு சில்லுன்னு இருக்கும். எல்லாமே வந்து ஒரே இடத்துல. tips வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் வந்து உங்களுக்கு ஹெல்த் வீடியோஸ் வந்து வேணுமா, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். Stay cool.